ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலை ரசமும் கொத்தவரங்காய் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக கருவேப்பிலை ரசம் தான் பண்ண போகிறோம். ரசம் பண்ணுறதுக்கு சின்ன லெமன் சைஸ் புளியை தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். வரமல்லி சேர்த்து வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலை சேர்த்து நல்லா வறுத்துடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 10 பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம பவுடர் பண்ணி வச்ச பொடியிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரசப்பொடி செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு எப்போல்லாம் ரசம் செய்கிறோமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரசப்பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ரசப்பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம ஊற வச்ச புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ரசம் நுரக்கூடி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ரசம் இந்த மாதிரி நுரக்கூடி லைட்டாக கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப டேஸ்டான கருவேப்பிலை ரசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கொத்தவரங்காய் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷம் காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டுறலாம். இப்போ கொத்தவரங்காவை ஒரு சைடாக ஒதுக்கிடலாம். இப்போ இது கூட 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு முட்டையை கலந்துடலாம்.
இப்போ முட்டையை நல்லா கலந்தாச்சு. இப்போ முட்டையை கொத்தவரங்காயோடு சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ முட்டையை கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கொத்தவரங்காய் முட்டை பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.